திருச்சி அரசு மருத்துவமனையில் சரியாக பனிரெண்டு மணிக்கு அந்த வாகனம் வந்து நிற்கிறது. அதனை எதிர்பார்த்து நோயாளிகள் காத்திருக்கின்றனர். வண்டியில் இருந்து மளமளவென உணவு பதார்த்தங்கள் அடங்கிய பாத்திரங்கள் இறக்கி வைக்கப்படுகின்றன. நோயாளிகள் அனைவருக்கும் சாம்பார் சாதம், புளி சாதம் போன்ற உணவு வேண்டிய அளவு பரிமாறப்படுகிறது. மனம் குளிர மர நிழலில் அமர்ந்து அருந்துகின்றனர். யாருக்கும் எந்த கட்டுப்பாடும் இல்லை. எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கி சாப்பிடலாம். தாய் தந்தைக்கே சாப்பாடு போட யோசிக்கும் இந்த காலத்தில் இருபத்தி ஆறு வருடங்களாக நோயாளிகளுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார் பொன்மலையை சேர்ந்த ரவீந்திரகுமார். இவர் முன்னாள் ரயில்வே ஊழியர். ரவீந்திரகுமாரின் தந்தை கோவிந்தராஜும் ரயில்வே ஊழியர்தான். ஒருமுறை சிகிச்சை பெற்று வந்த உறவினரை காண கோவிந்தராஜ் திருச்சி மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். மருத்துவமனை வளாகத்தில் பெண்கள் சுடுநீருக்கும் கஞ்சிக்காகவும் அலைவதைக் கண்டு மனம் வெதும்பினார். இந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என நினைத்த கோவிந்தராஜ் முதலில் சுடுநீர் காய்ச்சி வழங்க ஆரம்பித்துள்ளார். தொடர்ந்து வயலில் கிடைத்த விளைச்சலை கொண்டு நோயாளிகளுக்கு எளிதாக செரிக்கும் வகையில் கஞ்சி காய்ச்சி வழங்கினார். அப்படித்தான் கோவிந்தராஜின் அன்னதான திட்டம் எளிமையாக தொடங்கியுள்ளது. தந்தை கோவிந்தராஜுடன் ரவீந்திரகுமாரும் வருவார். தந்தையும் மகனும் இதனை ஒரு கடமையாகவே செய்து வந்துள்ளனர். இவர்களது சேவை மற்றவர்களை கவர தாராளமாக நிதி கிடைத்துள்ளது. இதனால் ரவீந்திரகுமாரின் அன்னதான சேவை இன்று வரை எந்த தடையும் இல்லாமல் நடந்து வருகிறது. மருத்துவமனைக்கு நோயாளிகள் வருகிறார்களோ இல்லையோ, ரவீந்திரகுமாரின் அன்னதான வாகனம் நோயாளிகளுக்காக காத்திருக்கும். கடந்த சில வருடங்களுக்கு முன் தந்தை கோவிந்தராஜ் இறந்துவிட ரவீந்திரகுமாருக்கு தந்தை தொடங்கிய திட்டத்தை நடத்துவதில் சிரமம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ரவீந்திரகுமார் தனது ரயில்வே பணியை ராஜினாமா செய்துவிட்டார். மக்கள் சேவைக்காக ரயில்வே பணியை ராஜினாமா செய்த ரவீந்திரகுமாரை சந்தித்தோம். ரயில்வேல மாசம் ஐம்பதாயிரம் கை நிறைய சம்பளம் கிடைச்சாலும் அப்பா கூட வந்து அவருக்கு உதவியா அன்னதானம் செய்யறது மனநிறைவா இருந்துச்சு. வேற எதுலயும் அந்த சந்தோஷம் கிடைக்கல. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி அப்பா இறந்துட்டாரு. அவரோட அந்த பணி முடிஞ்சு போனதா நினைக்கல. அவருக்கு அப்புறமா இந்த பணியை தொடரணும்னு ஆசைப்பட்டேன். வேலைய பாத்துக்கிட்டு இதையும் செய்யறது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதனால வேலைய ராஜினாமா செஞ்சேன். கிடைக்கிற பென்ஷன் குடும்பம் நடத்த போதும் என்றார் ரவீந்திரகுமார். தினமும் விடிய காலையில மூணு மணிக்கு எந்திரிப்பேன். காலையில நோயாளிகள் கஞ்சி சாப்பிட்டா கொஞ்சம் தெம்பா இருப்பாங்க. அதனால முதல்ல ஆறு மணிக்கு கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு போய் கொடுப்பேன். அதே நேரத்துல காலையிலேயே என்னோட மனைவி ரேவதி சாம்பார் சாதம் புளி சாதம் சமைக்க தொடங்குவாங்க. மதியம் பன்னிரண்டு மணிக்கு அன்னதான வாகனம் உணவு பதார்த்தங்களோட திரும்பவும் ஆஸ்பத்திரிக்கு போவேன். கூட என்னோட நண்பர்களும் வருவாங்க. நிறைய பேர் எங்க திட்டத்துக்கு உதவி செய்யறாங்க. உதவி செய்யறது மட்டும் இல்லாம அவங்களோட உடல் உழைப்பையும் கொடுக்கறாங்க. அவங்க உதவியால தான் இதெல்லாம் என்னால செய்ய முடியுது என்றார் பவ்யமாக. மருத்துவமனைக்கு வர்றவங்க பெரும்பாலும் ஏழைங்களா தான் இருப்பாங்க. ஒரு வாரம் முதல் பதினஞ்சு நாள் வரைக்கும் தங்கி இருப்பாங்க. நோயாளிகளோட உறவினர்களும் இருப்பாங்க. ஒரு கட்டத்துல அவங்க கிட்ட காசு தீந்து போயிடும். அப்படி யாரும் கையில காசு இல்லாம பட்னியா இருக்க கூடாது. இதுதான் என்னுடைய நோக்கம். ரெங்கராஜ தேசிக அறக்கட்டளை மூலமா இந்த பணியை செஞ்சுட்டு வரேன். பலரும் திருமண நாள், பிறந்த நாள் போன்ற தினங்கள்ல எங்களுக்கு நன்கொடை தருவாங்க. இருந்தாலும் மாசத்துல பதினஞ்சு நாட்கள் உணவு வழங்குறதுக்கு பொருளாதார ரீதியா சிரமத்தை தான் சந்திக்கிறோம். ஆனாலும் எவ்வளோ பொருளாதார இடையூறு வந்தாலும் எங்களோட அன்னதான சேவை நிற்காது என்கிறார் நம்பிக்கையுடன். அங்கு சாப்பிட்டு கொண்டிருந்த வசந்தா, வீட்ல கஷ்டங்க, நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்தப்ப பக்கத்து பெட்ல இருந்த நோயாளி ஒருவர் இங்க சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதுல இருந்து எப்போ திருச்சி ஆஸ்பத்திரிக்கு வந்தாலும் இங்க சாப்பாடு கிடைக்கிற நம்பிக்கையில தாங்க வருவேன். என்னோட நம்பிக்கை ஒரு நாள் கூட வீண் போனதில்ல என்கிறார் நெகிழ்வுடன். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.